அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். வானவில்லுக்கு அழகு ஏழு வண்ணங்கள், மனிதனுக்கு அழகு மனதில் தோன்றுகின்ற நல்ல எண்ணங்கள். அந்த வகையில் இன்றைய இளைஞர்கள் மனதில் நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். ஏன் நம்பிக்கையை விதைக்கணும் அப்படின்னா, இன்றைய இளைஞர்கள் குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் சின்ன சின்ன தோல்வி வந்தால் கூட தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. வாழ்க்கையில் பல கட்டங்களை கடந்து தான், அதாவது சோதனைகளை கடந்தால் தான் நம்ம சாதனை படைக்க முடியும். அந்த வகையில் நம்பிக்கை தத்துவத்தை நான் தொகுத்து தரேன். இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்னங்கிறத பார்க்கலாம். ஊமை கவிஞர் என்று போற்றப்படுபவர், புகழப்படுபவர் கவிஞர் சுரதா அவர்கள். அவரை நம்ம ஏன் ஊமை கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம்னா, எதை சொன்னாலுமே அவர் வந்து ஒரு கவித்துவத்தோடு உவமையோடு சொல்லுவார். எடுத்துக்காட்டாக இப்போ நம்ம பிறை நிலான்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவர் வந்து நறுக்கி வைத்த நகம் போல இருக்கும் பிறை நிலா அப்படிம்பாரு. அது மாதிரி நம்ம வெள்ளை முயல் அப்படின்போம், அவர் வந்து வெண்பஞ்சு போல இருக்கும் முயல் அப்படிம்பாரு. இந்த மாதிரி கவித்துவமோடு உவமையோடு எதையுமே சொன்னதுனால அவர் உவமை கவிஞர் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இப்போ இந்த சுரதா அப்படிங்கிற பேர் வந்து அவருடைய புனை பெயர். அவருடைய இயற்பெயர் வந்து ராஜகோபாலன் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். அவர் வந்து பிறந்தது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பழையனூர் அப்படிங்கிற ஊர், சிக்கலுக்கு அருகே உள்ள ஊர். அந்த ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தார். ரெண்டாயிரத்தி ஆறு ஜூன் இருபதாம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். இப்போ இந்த சுரதா அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுங்கிறது ஒரு சுவாரஸ்யமான செய்தி. அந்த காலகட்டத்தில் தாசன் தாசன் தாசன்னு நிறைய தாசன்கள் இருந்தாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக பாரதியார் மீது கொண்ட பற்றால் கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற தன்னுடைய இயற்பெயரை மாற்றி பாரதிதாசன்னு வச்சுக்கிட்டாரு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். அது மாதிரி அந்த காலகட்டத்தில் காளிதாசன், கம்பதாசன், கண்ணதாசன் இப்படி நிறைய தாசன்கள் இருந்தாங்க. அதனால் இப்போ புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் மீது இவருக்கு நிறைய பற்று வந்தது. ஏன் வந்ததுன்னா, அவர் எழுதிய கவிதைகள் இவருக்கு வந்து ஒரு ஈடுபாடு உண்டாக்குச்சு. என்னன்னா, ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உடையப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் என்பதை உணரப்பா நீனு தன்னுடைய பொதுவுடைமை சித்தாந்த கருத்துக்களை கவிதைகளாக எழுதினார் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அதனால் அந்த கவிதை மீது கொண்ட காதல் காரணமாக ராஜகோபாலன் அப்படிங்கிற தன்னுடைய இயற்பெயரை மாற்றி கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற அந்த அந்த பேர்லேருந்து சுப்புரத்தின தாசன் அப்படின்னு எழுதினார் ஆரம்ப காலத்தில். இப்போ ஒரு கடிதம் எழுதினா அந்த இதில் வந்து சுப்பு ரத்தினதாசன் எழுதினார். பெருசாக இருக்க போய் நாள் பட நாள் பட என்ன பண்ணார்னா சு ர தான்னு புள்ளி வச்சு எழுதினார். சு புள்ளி ரா புள்ளி தா இப்படி எழுதினார். அப்புறம் நாள் பட நாள் பட எதுக்கு புள்ளி தேவையில்லாத ஆணி எதுக்கு அப்படின்னா அதை எடுத்துட்டு சுரதா அப்படின்னு எழுத ஆரம்பித்தார். சுரதா அப்படின்றது அவருடைய முழு பெயராக ஆகிவிடுச்சு. இப்போ இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கிட்ட போய் உதவியாளராக இருக்கிறார், அசிஸ்டண்ட்டாக. இப்போ சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் வந்து பாரதிதாசன் ஐயா கிட்ட போய் அசிஸ்டண்ட்டாக உதவியாளராக இருக்கிறாரு. இப்போ இவர் மட்டும் இல்லை, எல்லாமே வாழ்க்கையில் சாதித்த சரித்திரம் படைத்த எல்லாருமே ஆரம்ப காலத்தில், அதாவது இளமையில் கல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ பாரதிதாசன் ஐயா கிட்ட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களாக கொஞ்ச காலத்தில் உதவியாளராக இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி கவிஞர் கண்ணதாசன் அவர்கிட்ட வந்து பஞ்சு அருணாச்சலம் ஐயா உதவியாளராக இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி எம்எஸ் சு எம்எஸ்வி விஸ்வநாதன் அவர்கள் வந்து சுப்பையா அவங்கக்கிட்ட உதவியாளராக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இளையராஜா அவர்கள் தன்ராஜ் மாஸ்டர்கிட்ட உதவியாளராக. இப்படி எல்லாருமே வாழ்க்கையில் ஆரம்பத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இப்போ கவிஞர் சிநேகன் அவர்கள் வைரமுத்து அவர்கிட்ட உதவியாளராக இருந்துக்கிறார். இப்படி நிறைய பேர் இப்போ கவிஞர் வித்தக கவிஞர் பா விஜய் அவர்கள் வந்து பாக்யராஜ் அவர்கிட்ட உதவியாளராக இருந்துக்கிறார். இப்படி எல்லாருமே ஆரம்ப காலத்தில் உதவியாளராக இருந்துக்கிறாங்க. அப்படி தான் பாரதிதாசன் ஐயா கிட்ட கவிஞர் சுரதா அவர்கள் உதவியாளராக போய் சேர்றாரு. அது மட்டும் இல்லை, என் வழி தனி வழி அப்படின்னு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் சொல்கிற மாதிரி என்னுடைய வழி தனி வழின்னு சொல்லி அரசியலில் பெரியார் அவர்களுக்கு குருவாகவும் இலக்கியத்தில் வந்து பாரதிதாசனை குருவாகவும் வச்சுக்கிறாரு. ஆனால் ரெண்டு பேருடைய சாயல் இல்லாமல் தான் கவிதைகளை எழுதுறாரு. என் வழி தனி வழி அப்படிங்கிற மாதிரி நிறைய சாயல் இல்லாமல் எழுதுறாரு. அப்படி எழுதும்போது தான் சுரதா உவமை கவிஞர் அப்படின்னு வராரு. முதல் கவிதை தொகுப்பு இவர் வந்து எழுதுனது வந்து சாவின் முத்தம் அப்படின்ற முதல் கவிதை தொகுப்பு. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்னப்பா ஃபஸ்ட்டே வந்து நெகட்டிவாக வைக்கிற அந்த மாதிரி நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது. ஏன்னா பெரியாருடைய சிஷியன் இல்லையா இவர், அதனால் முற்போக்குத்தனமாக சாவின் முத்தம்னு நெகட்டிவெல்லாம் இல்லாமல் பாசிட்டிவாக எடுத்துக்கிறார். இந்த மு அதாவது பிற்போக்குத்தனமாக இல்லாமல் முற்போக்குத்தனமாக எடுத்துக்கிறாரு. இப்போ நெகட்டிவ்னு சொல்லி நம்ம எல்லாருமே நெகட்டிவாக இருந்தால் அது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அப்படி பண்ணக்கூடாது. இப்போ திரைக்கதையின் தந்தை என்று போற்றப்படும் பாக்யராஜ் அவர்களுடைய படங்கள் எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்கும். அவர் எடுத்த முதல் படமே வந்து சோறில்லாத சுத்திரங்கள் அப்படிங்கிறது, தூறல் நின்று போச்சு, ஒரு கை ஓசை, நெகட்டிவாகவே தான் இருக்கும் அவருடைய படங்கள் எல்லாமே பேர். அதனால் இப்போ நான் எல்லாருமே நம்ம நெகட்டிவ் நினச்சி அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். அடுத்ததாக இவர் வந்து எழுத்தாளர்கள் மட்டும் இல்லை, பதிப்பகம் வச்சிருக்கிறவங்க, அச்சகம் வச்சுக்கிறவங்க, இவங்க எல்லாருமே தமிழ் தொண்டு, அதாவது நம்ம தமிழுக்கு பாடுபடும் மனிதர்களை, கவிஞர்களை, புலவர்களை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். அப்படி கிடையாது. தமிழுக்கு பாடுபடுகிற அந்த இதில் வந்து பதிப்பகம் அச்சகம் வச்சுக்கிற அவங்களுக்கும் பங்கு உண்டு அப்படின்னு பதிப்பகத்தாரை வந்து இவர் வந்து புகழ்ந்திருக்கிறார். ஏன்னா இப்போ ஒரு கோபுரம் வந்து நம்ம கலசத்தை மட்டும்தான் பார்த்து கும்பிடுறோம், ஆனால் அடியில் இருக்கிற அந்த அஸ்திவாரத்தை நம்ம யாரும் பார்க்குறதில்ல. அந்த அதுக்காக நம்ம தமிழுக்கு சிறப்பு செய்கிறதுல கவிஞர்களுக்கு மட்டும் பங்கு இல்லை, அச்சகம் மற்றும் பதிப்பகத்தாருக்கும் பங்கு இருக்குன்னு மேடைதோறும் சொன்னார். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். எனக்கு வந்து கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது. அறிஞர் அண்ணா மாதிரி கொடி போடுற பழக்கம் இருக்குது. ஆனால் நான் நோயால் நான் சாக மாட்டேன் அப்படின்னு உறுதியோடு இருந்தார். அதனால் எண்பத்தைந்து வயது கடந்தும் வாழ்ந்தார். அடுத்ததாக தமிழக அரசு வழங்கிய முதல் விருது, அதாவது கவிதைக்கென்று முதன் முதலாக தமிழக அரசு விருது தருது. இவர் எழுதிய தேன்மலை அப்படிங்கிற புத்தகத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கவிதைக்காக தரும் பாவேந்தர் பாரதிதாசன் விருதை இவர் முதன் முதல்ல வாங்குறாரு. அது மட்டும் இல்லை, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டில் மங்கையர்கரசி அப்படிங்கிற திரைப்படத்தில் வசனகர்த்தாவாக இருக்கிறாரு. நிறைய படங்களுக்கு, அன்றைய காலகட்ட படங்களுக்கு நிறைய எழுதியிருக்கிறாரு. பாடல்கள், திரைக்கதை, வசனம் இதெல்லாம். குறிப்பாக நீர்க்குமிழி அப்படிங்கிற திரைப்படத்தில் வர ஆடி அடங்கும் வாழ்க்கையடா மனிதா ஆறடி நிலமே சொந்தமடாங்கிற ஃபேமஸான பாட்டு. அது மட்டும் இல்லை, அமுதும் தேனும் எதற்கு நீ அருகில் இருக்கும்போது எனக்கு அப்படின்னு பாட்டை எழுதினவர். அடுத்ததாக இவர் வந்து காவியம், இலக்கியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா போன்ற இலக்கிய இதழ்களை நடத்தினார். இதெல்லாம் வந்து ஒரு எதுக்கு சொல்கிறேன்னா, தன்னுடைய முழு முயற்சியால் உழைப்பால் தமிழ் மொழியை, அதாவது தேமதுர தமிழோசையை உலகமெல்லாம் பரவும் வகை செய்திடல் வேண்டும்னு மகாகவி பாரதியார் சொன்ன மாதிரி இந்த பேரில் இதழ்கள் நடத்தி தமிழை தமிழை உலகளவிற்கு கொண்டு சேர்த்ததில் இவரும் ஒரு முக்கிய தமிழறிஞர். இறுதியாக இவர் இத்தனை இத்தனை சாதனைகளுக்கும் சொந்தக்காரர் கவிஞர் சுரதா அவர்கள். ஆனால் இவர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் இப்போ படித்து அதை கற்றுக்கல. இவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவர் யாருன்னா சீர்காழி அருணாச்சல தேசிகர் அப்படிங்கிறவர் தான் குருவாக இருந்திருக்கிறார். அந்த காலத்தில் ஸ்கூலுக்கெல்லாம் இவர் போகாமல் தன்னுடைய கேள்வி ஞானத்தாலையும் விடா முயற்சியாலும் கடின உழைப்பாலும் தான் இப்படி ஒரு மாபெரும் சரித்திர சாதனைக்கு சொந்தக்காரராக. உவமை அப்படின்னாவே இவரை தான் நம்ம உவமையாக சொல்கிறோம். அந்த அளவுக்கு உவமைக்கு உவமையானார். பாவேந்தர் பாரதிதாசனுக்கு தொண்டரானார். மரபு கவிதைக்கு இவர் வந்து ஒரு தலைவர் மாதிரி. புது கவிதையை வந்து இவர் விரும்பலை, மரபு கவிதை நிறைய எழுதினார். இந்த சாதனைக்கெல்லாம் சொந்தக்காரர் கவிஞர் சுரதா அவர்கள். பள்ளிக்கு போகாதவர், பாடம் படிக்காதவர், ஆனால் தன்னுடைய அனுபவ அருவியால் இந்த சாதனைகளுக்கெல்லாம் சொந்தக்காரராக இருக்கிறாரு. இப்போ நம்ம இன்றைக்கி வந்து ப படிப்பு அப்படின்னாவே, கல்வி அப்படின்னாவே ஒரு வியாபாரமாக போயிடுச்சு. நிறைய எந்த அளவுக்கு நீ படிக்கிறியோ அந்த அளவுக்கு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இன்றைய மக்களிடம் வந்துருச்சு. அதனால் கல்விங்கிற ஒன்று, படிப்புங்கிறது வந்து இந்த உலகத்தை பற்றி புரிஞ்சிக்க, தெரிஞ்சிக்க, மற்றவங்களிடம் பழகிறது உதவும் மனப்பான்மை, சமுதாயத்தில் நம்ம எப்படி இருக்கணுங்கிறதுக்காக தான். அதாவது சமுதாயத்தோடு ஒத்து வாழ்வதற்கு தான் கல்வி தேவைப்படுது. ஆனால் கல்விங்கிறது இன்றைய காலகட்டத்தில் வியாபாரமாக போயிருச்சு. பள்ளிக்கு சென்று படிக்காமலேயே பல சாதனைகளுக்கு சொந்தக்காரரான கவிஞர் சுரதா அவர்களின் வாழ்க்கை நமக்கு சொல்கிற பாடம் என்னன்னா, படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தமில்லை, படிக்காமலேயே மேதையாகலாம் அப்படிங்கிறது தான். படிக்காத மேதையாக திகழ்ந்த கவிஞர் சுரதா அவர்களின் புகழ் வாழ்க என்று கூறி இன்றைய நம்பிக்கை தத்துவத்தை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நம்பிக்கை தத்துவத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.